வணக்கம் சார்.
வணக்கம். உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
சார், நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னாக்க இந்த பிரச்சனை இருக்கு சார். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான நிலையில இருக்கும். ஆனா அங்க செக்மெட்டா வர்றதே வந்து மாமியார் தான் இல்லைங்களா? மாமியார் மருமகள் பிரச்சனை இது வந்து எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கின்ற ஒரு விஷயம் சார். இதற்கான தீர்வு என்ன? இதற்கும் ஜாதகம் தான் காரணமா இருக்குமா?
100க்கு 100 ஜாதகமேம்மா. அது உங்களுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, என்னுடைய ஜாதகமாக, நேருடைய ஜாதகமாக இருந்தாலும் பொதுவாகவே 12 ராசி, 27 நட்சத்திரம், 108 பாதம், திதி, அஷ்டவர்க்க பரல், கரணங்கள் எல்லாமே பிறக்கும் பொழுது எழுதப்பட்டது நம்ம. ஒரு ஆண் ஜாதகத்துல ஒருவருக்கு நல்ல மனைவி வாய்ப்பதும் நல்ல தாய் தகப்பன் வாய்ப்பதும், அதாவது பெற்ற குழந்தைகளாக இருந்தால் பேணி காத்தாலும் அந்த தாய் தகப்பனுடைய அந்யுன்யம், நல்ல ஒரு அன்பு, பரஸ்பர ஒற்றுமை, கணவன் மனைவியினுடைய அமைப்பு எல்லாமே அங்கு எழுதப்பட்டது. அந்த அடிப்படையில நீங்க கேட்டது போல மாமியார் மருமகள் இந்த பிரச்சனை எதனால ஏற்படுது? ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா மருமகன் நல்லவனா வாய்த்திருந்தாலும் அந்த மனைவி வந்து தாய் சொல்லை தட்டாது என்ற பழமொழிக்கு ஏற்ப அந்த பெண் தாய் என்ன சொல்றாலோ, சீதைக்கு லட்சுமணன் கிழித்த கோடு போல அந்த மகள் அந்த மனைவியினுடைய ஸ்தானத்துக்கு அந்த தாய் இருப்பாங்க இல்லையா, அந்த தாய் என்ன சொல்றாங்களோ அதான் வேதவாக்கு. கணவனை டைவர்ஸ் பண்ணுனாலும் பண்ணிடுவாங்க. அப்படியும் இருக்கிறவங்கள நான் பார்த்திருக்கிறேன். அதே போன்று ஒரு பையனுடைய ஜாதகம், ஒரு ஆண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு கன்னியா லக்னம்னு வச்சுக்கலாம், அல்லது மீன லக்னம். இந்த ரெண்டு லக்னக்காரர்களுக்கு மட்டும் தாய் கிரகமே மனைவி ஸ்தானம் தாரமாக வரும். அதே போன்று இந்த கன்னியா லக்னத்திற்கு 4 கூடிய தாய் ஸ்தானாதிபதியே அதே போன்று களத்திர ஸ்தானாதிபதியும் வரும். அப்ப 4ஆம் இடமும் 7ஆம் இடமும் தாய் கிரகமும் மனைவி கிரகமும் ஒருமித்து வந்துடும். அதே போன்று மீன லக்னக்காரர்களுக்கு அந்த 4ஆம் இடம் தாய் ஸ்தானம் மிதுனமாக வரும், 7ஆம் இடம் மனைவி ஸ்தானமா வரும். இந்த ரெண்டு பிளானட்டினுடைய நிலைப்பாடை நம்ம சீர்தூக்கி பொருத்தத்துல தான் இதை நம்ம டெப்தா மேட்ச் பண்ணணும். இந்த மாதிரி உள்ள ஜாதகங்கள்லாம் நான் நிறைய அவாய்ட் பண்ணிடுவேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த கன்னியாலகனக்காரர்களுக்கு தாய் ஸ்தானம் உச்சபலத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப மனைவி ஸ்தானமும் உச்சமாயிடும். அப்போ இந்த தாய் கிரகத்தை மட்டும் சீர்தூக்கி நம்ம பார்க்க கூடாது, களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் நம்ம பார்க்கணும். இந்த குரு உச்சமாயி தாய் கிரகமும் மனைவியினுடைய கிரகமும் கன்னியாலகணத்துக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாப ஆதாய ஸ்தானத்தில் உச்சபலத்திலிருந்து அந்த சுக்கிரனும் நல்ல நிலையில் ஆட்சி பெற்றிருந்தால் இவர்கள் என்னதான் தாயினுடைய அன்பு பிறந்ததிலிருந்து திருமணம் ஆகும் வரையில இருந்து தாய் ஸ்தானம் மைனஸ்ல இருந்துட்டா நிச்சயமாக மனைவி சொல்ல மந்திரமா இந்த கணவனுக்கு, இந்த பையனுக்கு. அப்போ மனைவியினுடைய பேச்சை கேட்டுட்டு தாய்க்கு அவதூறான ஒரு அமைப்புகள்லாம் ஏற்படுத்துறது, தாயை அடிக்கிற குழந்தைகளை நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். அதே போன்று அந்த குரு உச்சமாகி இந்த சுக்கிரன் மைனஸ் பாயிண்ட்ல ஒரு நீசதாரையிலயோ அல்லது 6, 8, 12 மறைந்து தாய் கிரகம் என்று சொல்லக்கூடிய காரகன் அந்த சந்திரன் வலிமை பெற்று அமர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாயினுடைய பேச்சை கேட்டுட்டு தன்னுடைய கணவன் மனைவிக்கு மிகப்பெரிய பஞ்சமகா பாதகத்தை ஏற்படுத்துகிறான். அப்போ நிறைய பேருடைய வீட்டுல நான் இந்த போராட்டத்தை ஜாதகத்தை கொண்டு வரும்போதே பார்ப்பேன். அப்போ ஒரு ஜாதகம் நான் பார்க்கும்போது பெங்களூர்ல நான் பார்க்கிறேம்மா, கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்திற்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துல இந்த குரு உச்சபலத்துல இருந்தது. ஒரு தாய் தன் மகளை அழைத்து தன் பேத்தி ஒரு 6 வயசு 7 வயசு உள்ள ஒரு பேத்தியை அழைத்து வந்தாங்க. இதை நிகழ்ச்சி தொகுப்பில் ஏற்கனவே சொல்லி இருப்பதை போல அந்த கன்னியா லக்னத்திற்கு குரு 11 உச்சம் பெற்று சுக்கிரன் பாருங்களேன் நீசதாரையில அமர்ந்திருந்தது. அந்த தாய் ஸ்தானம் வலிமை பெற்றிருந்ததை பார்த்த உடனே, ஏம்மா கல்யாணம் ஆகி நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறீங்களான்னு எடுத்த வார்த்தை உடனே கேட்டேன். இதுக்கு காரணம், மூல காரணம் உங்களுடைய மாமியார். 100க்கு 100 இங்க சொன்ன ஒரு வார்த்தை உண்மைதான். எனக்கு கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் ஓரளவுக்கு வாழ்க்கை வாழ்ந்தோம். அதுல பூத்ததுதான் இந்த மலர். நான் பழைத்து வந்திருக்கிறேன்னா 7 வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தை. என் கணவனுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையா. எல்லா வகையிலையும் நீங்கள் நம்ம முன்னாடி பேசினதை போல ஒரு தாய் இப்போ துணி துவைச்சு நல்லா நீட்டா காய போட்டிருப்பாங்க. காய போட்டோன்னா என் மாமியார் வந்த உடனே நல்லா அழகா காயறதை பார்த்த உடனே நீட்டா அந்த நல்லா வாஷ் பண்ண துணி எடுத்து தண்ணியில முக்கி வச்சிருவாங்க. பாரப்பா காலையில ஊற வச்ச துணி ஈவினிங் மணி 8 மணி 7 மணி ஆகுது, இன்னும் வரலுமே உன் பொண்டாட்டி துவைக்கவே இல்லை பாருங்க. இது மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு பிரச்சனைகளும்.
சார், இந்த மாமியார் மருமகள் பிரச்சனைக்கான தீர்வு தான் என்ன? அந்த பிரிந்த கணவன் மனைவி இணைந்தார்களா சார்? தொடர்ந்து பேசுவோம்.
அதுமா மாமியார் இருக்கிற வரையிலும் அந்த கணவன் மனைவி நிச்சயமா சேர முடியாதும்மா. ஏன் அப்படின்னு கேட்டா பிரச்சனை என்பது கணவன் மனைவிக்குள்ள இல்ல. இந்த மாமியாருடைய ஸ்தானம் பாத்தீங்கன்னா அந்த குரு உச்சபலத்துல மனைவி ஸ்தானமும் தாய் ஸ்தானமும் தாரமுடைய அமைப்பு 11ஆம் இடம் கன்னிமனையில அழகா உச்சம் பெற்று அந்த சுக்கிரன் பாருங்களேன் லக்னத்துல நீசதாரையில வந்து சந்திரன் 12, நீசத்தை விட 12இல் மறைந்த சந்திரனுக்கு ஓரளவுக்கு ஒரு தகுதியான ஸ்தான பலம் அங்கு கிடைச்சிடுறதுனால அந்த பெண் தாயா தாரமான்னு கேட்டா அந்த கணவனுக்கு தாய் தான். அத்தனை தவறுகள் செய்தாலும் அத்தனை துன்பங்கள் கண்ணுக்கு முன்னாடி இழைத்தாலும் இவர்களுக்கு தாய் சொல்லே மந்திரம் என்ற சொல்லுக்கு ஏற்ப இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள்.
சார், ஏதாவது வழிபாடு செய்யறது மூலமா, பரிகாரங்கள் செய்யறது மூலமா இதை சரி பண்ண முடியுமா? உங்க மனநிலையை மாற்ற இயலுமா?
எப்படியும் எந்த வகையிலும் பரிகாரம் பூஜை என்ற பெயரால் புனஸ்காரங்கள் என்ற பெயரால் இந்தந்த விதிப்பயனை எல்லாம் மாற்ற முடியாம கேரக்டர் வைஸ் எந்த ரூபத்திலையும் வெளிப்படும். அதே போன்று இதே கன்னியா லக்னம் ஒரு குரு உச்சபலத்துல இருக்கு, சந்திரன் 12ஆம் இடம் அயன சயனத்துல இருக்கு. ஒரு ஆணுடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு 2 சுக்கிரன் ஆட்சி பீடத்துல இருந்தது.
அந்த தாயை தன் மகனை அழைத்து திருமண தருணம் பார்க்கும் பொழுது ரொம்ப அளவுக்கு அதிகமான பையன் தாய் மேல நேசமோட இருக்கான், அன்போடவும். அதே போன்று தாயும் அதே போன்று இருக்கிறார். ஏன்னா அவர்களுக்கு கணவனும் இல்லை. இந்த ஒரு குழந்தையை நல்ல சிறப்பா வளர்த்துறாங்க, சிறப்பான அமைப்புல. ஜாதக பொருத்தம் பார்க்க கடந்த ஒரு 6-7 வருடத்திற்கு முன்னால் Chennai அலுவலகத்துல என்னிடத்துல பார்க்க வந்தாங்க. பார்த்த உடனே சிரிச்சேன். என்னம்மா உன் பையனா உயிர்? ஐயா எனக்கு இருக்கிறது ஒரே பையன், அதே மாதிரிதான். சரி ரைட்டு இருக்கட்டும்மா, ஆனால் திருமணத்துக்கு பிறகு நீங்கள் வெளியே தாம்மா இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும், உங்க பையனுக்கும் உங்களுக்கும் ஒத்துப்பாங்க. இல்லையா என் பையன் எந்த ரூபத்திலும் நிச்சயமா 4 ரோட்ல விட்டாவது அடிப்பான் அந்த பையன். அந்த மாதிரி அமைப்பு இங்க எழுதப்பட்டிருக்குது. கரெக்டா பாருங்கம்மா, கல்யாணம் ஆகுது, குரு 11ல இதே மாதிரி பேட்டர்ன்ல உச்சம். ஆனா சுக்கிரன் நல்லா அழகா இருக்கு. அதுதான் களத்திர காரகன், களத்திர ஸ்தானாதிபதியுடைய நிலையை நம்ம பார்க்கணும். சந்திரன் 12ல போய் இதே மாதிரி இந்த பெங்களூர் இருந்த பெண்ணு மாதிரி ஒண்டி இருந்தது. ஆனா சுக்கிரன் அந்த பெண்ணுக்கு நீசம், இந்த பையனுக்கு ஆட்சி பீடம். கல்யாணம் ஆகி ஒரு 6 மாசம் தான்மா தாய் எந்த மனைவி என்ன தப்பு பண்ணாலும் சரி அவன் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. எல்லாமே வேதம். என் மனைவி வந்ததுக்கு பிறகுதான் நான் வசதியான அப்படியான இப்படியான இன்ன வரலும் அந்த பையன் தான் சொல்லுவான். தாயை அடிச்சு முழுக்கிட்டாம்மா. இன்னைக்கு தனியா அந்த பெண்மணி அவர்கள் தனியா சோறு அன்ன ஆகாரம்லாம் காய்ச்சி கொடு, பையன் எந்த வகையிலையும் கவனிக்கல, ஏதோ மாசான ஒரு அளவுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஒதுக்கிட்டான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த தாயா தாரமாட்டம் இந்த கன்னியா லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் வந்துடும். நிறைய வீட்டுல பிரச்சனைகளை பார்க்கலாம். தாய் ஸ்தானம் ஒரு ஜாதகத்துல ஒரு மாமியார் நல்ல அமையணும்னா அந்த 10ஆம் இடம் தாம்மா மாமியாருடைய ஸ்தானம். மாமனார் நல்ல வாய்க்கணும்னா அது 3ஆம் இடம். இந்த 3ஆம் இடம் 10ஆம் இடம் இந்த லக்னாதிபதிக்கு நல்ல அந்யூன்யமான ஒரு அமைப்புல இருந்துட்டா பையன் மருமகன், அந்த பையன் கணவன் வேணா ஆப்போசிட்டா இருக்கலாம். அந்த தாய் பாருங்களேன் தெய்வத்துக்கு சமமா இருக்கிறவங்களையும் நிறைய பேர் என்னுடைய வீட்டுல என்னுடைய தாயை விட என்னுடைய மாமியார் தான் இன்னைக்கு என் கண்கண்ட தெய்வம், என் கணவன் கூட எனக்கு ஆப்போசிட்டா நிக்கிறா அப்படின்னு சொல்லவர்களையும் என்னுடைய அனுபவத்துல 40 ஆண்டுகள் இந்த ஜோதிட துறையில அதையும் பார்க்கிறார். எல்லா அமைப்பும்
சரிங்க சார், இப்போ இவங்களுக்கு பிறக்கின்ற குழந்தையின் ஜாதகத்தை வச்சு இவங்களுடைய மனநிலை மாறுமா?
கட்டாயம் மாறாது. அந்த மனநிலையும் இங்க என்ன இருக்குதோ இதைத்தான் சட்டியில இருந்தா தான் நம்ம ஆப்பையில வரும். இங்க என்ன விதி சார்ந்து அங்க இருக்கிறதோ அதே போன்றுதான். ஒரு ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா குழந்தைகளை நல்லாவே பராமரிக்க மாட்டாங்கம்மா. அதாவது பிறந்த நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா வேலையாட்களோட விட்டுடுவாங்க, மத்தவங்களோட பராமரிக்கவே மாட்டாங்க. 20 21 வயசுக்கு பிறகு 25 பிறகு மெச்சூர் ஆகும் காலத்துல அந்த பிள்ளையினுடைய ஸ்தானம் அந்த தாய் ஜாதகத்தில் நல்ல வலிமையா அழகாக 5ஆம் இடமும் 5ஆம் இடத்திற்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம் லக்னமும் அழகா அமைஞ்சிட்டா இவர்கள் அந்த தாய் அந்த குழந்தைய சரியா பார்க்கலன்னா கூட அந்த தாய் இவர்களுடைய காலை சுற்றி சுற்றியே வரும். ஏன்னா இவர்களுடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம் மிக வலிமையா இருக்கிறதுனால தாய் எவ்வளவுதான் ஒரு சின்ன சின்ன மைனஸ் பண்ணி இருந்தாலும் நல்ல ஒரு உயர்வுகளை கொடுக்கும். அதே போன்று இந்த மிதுன லக்னம் இருக்கு பாருங்க. இந்த மிதுன லக்னத்திற்கு 5ஆம் இடம் தான் புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்திற்கு புத்திரஸ்தானாதிபதி 5ஆம் இடத்திற்கு அஷ்டமாதிபதியாக வந்துடுவார். அதோட அந்த குரு பிளஸ் புதன் மிங்கிள் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், இந்த பெற்ற குழந்தைகள் மேல இவர்கள் அலாதி பிரியத்தை வச்சிருந்தாலும் அந்த குழந்தை தூங்கும் போது சுடுதண்ணி கொண்டு வந்து முகத்துல ஊத்துற குழந்தையும் நான் பார்த்திருக்கிறேன். ஒரு தாய் என்னிடத்துல கடந்த 2 மாதத்திற்கு முன்னால் வரும் பொழுது, இதை நெற்குன்ற அலுவலகத்துல அந்த ஆபீஸ்ல வரும் பொழுது, இந்த மிதுன லக்னத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்குது. ஒரு ஆண் குழந்தை, தவமா தவம் இருந்து 10 ஆண்டுகள் கழிச்சு பிறந்த குழந்தை. இன்னைக்கு அந்த குழந்தைக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 வயசுன்னு வச்சுக்கலாம். அந்த பையனுக்கு சிறு பையன், நல்ல வசதி, பொருளாதார மேன்மையெல்லாம் இருக்கு. அந்த மிதுன லக்னத்திற்கு அந்த குரு சுக்கிரன் புதன் டச் ஆயிருந்ததும்மா. இவர்களுக்கு புத்திரஸ்தானம் கிடைக்கல கிடைக்கலங்கிறது ஒரு துன்பம் ஒரு காலத்துல. கிடைத்த பிறகும் அந்த குழந்தைகளால பெரிய துன்பத்திற்கு ஆளாவர்கள் இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த குரு சுக்கிரன் டச்சா. ஆனா இந்த மாதிரி மிதுன லக்னக்காரர்களுக்கு எல்லா லக்னம் அமைப்பையும் நான் அப்படி சொல்லிட முடியாது, மிதுன லக்னத்தையும் சொல்லிட முடியாது. அந்த குரு சுக்கிரன் டச்சான பாரம்மா, அந்த குழந்தை 10 ஆண்டுகள் கழிச்சு வந்திருக்கு, 2.5 வயசு 3 வயசு தான் ஆகுது. போய் ஸ்டவ் ஆன் பண்ணி சுடுதண்ணி வச்சு அம்மா தூங்கும் போது கொண்டாந்து அப்படியே முகத்துல ஊத்துதம்மா. இந்த கொடுமைகளுக்கெல்லாம் அந்த தாய் நிறைய முறை ஆளாயிருக்கா. அதே போன்று தகப்பன் ஸ்தானத்துல அந்த புத்திரஸ்தானமும் பூர்வ புண்ணியத்திற்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியமும் லக்னம் அழகா அமைஞ்சதுனால அந்த அந்த குழந்தை தாய்கிட்ட மட்டும்தான் அப்படி இருக்கு. ஏன்னா தாய் ஸ்தானம் அந்த குழந்தை ஜாதகத்துல வீக்கு. ஆனா இந்த தகப்பன் ஸ்தானத்துல மாறு மேல படுத்து தான் அந்த குழந்தை உறங்குமா. எப்படி பாருங்க, ஒரு வீட்டுல ஒரு தாயும் தகப்பனும் இருந்தாலும் தகப்பன் அந்த அளவுக்கு பராமரிக்கலனா கூட அந்த ஈர்ப்பு உந்துதல் சக்தி, அந்த வைப்ரேஷனுங்கிறது அந்த தகப்பனுடைய ஸ்தானத்துல பூர்வ புண்ணியமும் பாக்கியம் வலுத்திருந்தால் இவர்களுக்கு நன் புத்திர. அதான் ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஆப்போசிட் அந்த காதலித்து திருமணம் செய்யறவங்க அதே மாதிரி நிலைப்பாடுகள் இருக்கும். அப்ப நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. ஆனா குழந்தையால இவர்கள் அவதிடுவாங்க. நல்ல திருமண பொருத்தம் 9 பொருத்தம் 10 பொருத்தம் 11 பொருத்தம் பார்த்திருப்பாங்க. அவர்கள் 10 நாள் கூட வாழ்க்கை என்ன ஏன் ஜோதிடர்கள் திரிச்சு கொடுத்த அந்த குறிச்சு கொடுத்த அந்த தாளு கூட கிளியில ஐயா பிள்ளையோட வாழ்க்கை கிழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றவர்கள் ஏராளம்.
சரிங்க சார், எந்த தப்பும் பண்ணாத இந்த தாய் இவ்வளவு கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனையை அனுபவிக்கணுமா? இதற்கான தீர்வு தானே என்ன ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது இருக்கணும் இல்லைங்களா?
அது ஒண்ணு யாரோ ஒருத்தர் இறக்கணுமா, இதுதான் முற்றுப்புள்ளி, இதுதான் பரிகாரம். அப்போ இங்க வாங்கிட்டு வந்திருக்கிறாள் அந்த தாயினுடைய ஸ்தானம் பூர்வ புண்ணியம். அதைத்தான் நான் பொருத்தத்தை பார்க்கும் பொழுது 2ஆம் இடம் குடும்பம், தனஸ்தானம், வாக்கு வன்மை ஸ்தானம், தவளை எதால் கெடும் நூனலும் தன் வாயால் கெடுங்கிறது. அந்த 2ஆம் இடத்தை நம்ம குடும்பத்தை நம்ம பார்க்கணும். 5ஆம் இடம் 5ஆம் இடம் பொருத்தத்தை பார்க்கும் பொழுது சொல்லுவேன் இல்லையா, 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய கௌரவஸ்தானம், 7ஆம் இடம் கலத்தரம், 11 உபகலத்தரம். இந்தந்த ஸ்தான பலங்களை நம்ம பார்த்து பொருத்தத்தை பார்த்து அமைச்சோம்னா அதுல ஓரளவுக்கு தப்பிக்கலாம். மழை பெய்யத்தான் செய்யும், நம்ம என்ன பண்ணுவோம், கொடை பிடிக்கணும் இல்லையா, அந்த மாதிரி இருந்து தப்பிக்கணும், நிலையும் அங்கேயே இருக்க வேண்டும்.
சார், தீய பழக்க வழக்கங்கள் இப்போ இந்த குடி இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லைங்களா? இதுக்கெல்லாம் மனிதர்கள் ஆளாவதற்கு காரணம் வந்து கிரகமா இல்ல அவங்க இருக்கக்கூடிய சூழல் அவங்க மனமா?
சூழலும் கிடையாது, மனமும் கிடையாது. அவர்கள் பிறக்கும் போதே வாங்கிட்டு வந்து கிரகாதிபத்தியத்துல தான் அந்த அமைப்பு. ஒரு ஒருத்தர் குடிப்பழக்கம், புகைப்பிடித்தல், கெட்ட அமைப்பு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஆண் பெண் லக்னத்திற்கு மூன்றாவது இடம்தான் ஒரு மனிதன் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அது திரேகஸ்தானம். அந்த திரேகஸ்தானத்துக்கு 6 8 டச் ஆகி ராகு கூட பின்னி பிணைந்திருந்தால் இது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒரு வார்த்தை சொன்னேன். மதுவுக்கு அடிக்ட் ஆகிறவங்கள நிறைய பேரை பார்க்கலாம். அவரு பெண் ஆண், அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல மூன்றாம் இடம் திரேகஸ்தானத்துல ராகு குடிகொண்டு அந்த மூன்றாம் இடத்துக்கு மாரகங்களோ அல்லது திரேகஸ்தானத்திற்கு 6 8 டச் ஆயிட்டா ஆண்கள் நிறைய பேர் குடிப்பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகி, இதை நிறைய சொல்ல போதை வண்டின்னு கூட சொல்லலாம். இவர்கள் வந்து டேங்க் வந்து ஃபில் பண்ண எனி டைம் காலையில ஆகட்டும் இல்ல மாலையில ஆகட்டும் அந்த லிக்விட் அருந்தாம அந்த போதைக்கு காரணகர்த்தா யாருன்னு கேட்டா ராகுமா. முழுக்க முழுக்க அந்த மைண்டை வந்து அப்படியே மாத்தக்கூடிய தன்மை அந்த ஜாதகத்துல அங்க இருக்கும். ஒரு சிலர் பெண்களும் நிறைய குடிக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதே ஸ்தானம் தான். அப்போ திரேகஸ்தானாதிபதியோட ராகு கூடி ராகுடைய நட்சத்திரத்தில் டிராவல் ஆகி அந்த தசாபுத்தி வரும் பொழுது அந்த போதை வஸ்துக்களை ஒரு டேப்லெட் மாதிரி உண்றதோ அல்லது கஞ்சா பழக்கங்கள்ல அடிக்ட் ஆகிறது, இல்ல போதை குடி சம்பந்தமான அமைப்புகள், இதற்கெல்லாம் அடிக்ட் ஆகிறது. எந்த நேரம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் பாத்தீங்கன்னா அந்த மாவா அந்த பீடா ஜர்தா என்னென்னமோ சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் அடிக்ட் ஆகுறதுக்கு அந்த மூன்றாம் இடம் தான். அதுல குடி கொண்டிருந்துட்டா இந்த திரேகத்துல எந்த நேரம் வந்து ஆல்கஹால் உள்ள என்ட்ரி ஆகிட்டே இருக்கணும். அந்த தசாபுத்தி வரலாம் தான் இருக்கும். கரெக்டா ஒரு 7 வருஷம் ஒரு திசை இருக்கு, செவ்வாய் திசை, சந்திர திசை ஒரு 10 வருஷம் இருக்கு. அதுக்கு அடுத்தது செவ்வாய் முடிஞ்சு அதுக்கு அடுத்து ராகு வருது. அப்ப நல்ல நிலையில அந்த ஸ்தானம் ஒரு திசை 10 வருஷம் நல்லா குடிப்பாங்கம்மா. 11வது வருஷம் பாத்தீங்கன்னா இவனை மாட்ட ஒழுக்க சீலனா பார்க்க முடியாது. ஏன்னா திரேகஸ்தானத்திற்கு 5 9 அந்த நல்ல 11 எல்லாம் நல்ல அழகா டச்சா இருந்தா சே இவ்வளவு காலமா நம்ம குடிச்சோமே, இது தேவையில்லாத வேலை பண்ணிட்டேன் ஐயா, இனிமேலாத ஒழுக்க சீலனா. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஒரு திருவிழா எல்லாம் பார்த்துட்டு நிலைகுலை தவறாம கீழே விழுந்து கிடந்தவர்கள்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நல்லா இருக்கம்மா. நல்லா இருக்கிற ஒரு ஸ்தானம் உள்ளவர்கள் குடிப்பழக்கமே என்னன்னே தெரியாது. 54 வயசு வரலும் ஒருத்தருக்கு, எனக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரர் தான், அவர் இன்னைக்கு போதைக்கு அடிக்ட் ஆகிறாருன்னா அந்த கால சொல்ல அந்த தசாபுத்திகள்லாம் இவர்களுக்கு ஊட்டும் உணர்த்துமா.
சரிங்க சார், இப்போ வந்து ரொம்ப நல்லா ஒரு மனிதர் இருக்காங்க.
எதுவுமே
இப்போ இந்த கணவன் மனைவியே எடுத்துப்போமே, இரண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமா பின்னி பிணைந்து சந்தோஷமா இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை உருவாகுது அப்படின்னாக்கா அதற்கு வந்து இந்த செய்வினை மாந்திரிகம் எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, இது உள்ள நுழைய முடியுமா?
அதாவது நல்ல அந்யோன்யமா நல்ல சிறப்பா வாழக்கூடியவர்கள் ஜாதகத்துல நிச்சயமா உள்ள என்ட்ரி ஆக முடியாது. நல்ல யோகங்களும் அங்க மண்டி இருந்துட்டா, நீங்க சொன்னீங்களே அந்த பில்லி சூன்யம் செய்வினை இந்த காத்து கருப்பு ஏவல்கள் இது எல்லாமேமா அங்க இருக்கணும். அப்போ ஒரு உதாரணத்துக்கு மிதுன லக்னத்தை சொல்லலாம். மிதுன லக்னத்துல ராகு, செவ்வாயோட கூடியிருந்ததம்மா. அப்ப லக்னத்துல செவ்வாய் ராகு, ராகு ராகுவுடைய நட்சத்திரம் பெற்று செவ்வாயும் ராகு நட்சத்திரத்துல அந்த இடத்துல இருந்ததை பார்த்தேன். ரெண்டாவது மூன்றாம் இடம் தான் திரேகஸ்தானம், அதான் உடல் திரேகஸ்தானம். திரேகாதிபதிங்கிறது சந்திரன், உடலாதிபதிங்கிறது மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்துக்கும் அந்த ராகுவோடைய டச்சில் போய் உட்காந்துட்டு கட்டாயம் இவர்களுக்கு பேய் பிசாசு பிடிச்சிடும். இதை நிறைய பேர் ஜாதகத்துல இப்ப பேய் பிசாசு தான் ராகு தான் முழுக்க முழுக்க காரணம். அந்த பேய் பிசாசு ஒரு உடல்ல வந்து 2-3 ஆன்மாக்கள் உள்ள அதெல்லாம் 100க்கு 100 உண்மைதான். அங்க நிலை இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்தானத்துல திரேகத்துல நிறைய பேர் வீட்டுல வந்து பேய் ஓட்டுவாங்க, நல்லா இருக்கும், திடீர்னு வந்து அதுக்கு எல்லாம் காரணம் அந்த லக்னத்துல ராகு, சரீரத்தில் ராகு, அந்த உயிர் ஸ்தானத்திலே ராகுவோடைய நட்சத்திரம் பெற்று செவ்வாய் வந்து 6 கூடிய எதிர்ப்பு ஸ்தானாதிபதி லக்னத்தில இருந்து 8ஆம் இடமும் அந்த பிரச்சனைக்குரிய ஒரு ஸ்தானம், அவமான ஸ்தானம்னு வச்சுக்கோங்களேன். திடீர் பிரச்சனைகள், திடீர் சூசைடு எண்ணத்தெல்லாம் உருவாக்குறது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். இந்த மூன்றாம் இடம் தான் திரேகம். அந்த திரேகம் அந்த 8ஆம் இடம் ஆயுள் லக்னத்தில் இருக்கக்கூடிய பின்னி பிணையக்கூடிய அந்த ராகுனுடைய நிழல் கிரகத்தினுடைய அமைப்பு ஏற்படும் போது இவர்களுக்கு எந்த ரூபத்திலையும் யாரோ ஒருத்தருக்கு பண்ணியிருப்பாங்க, இவர்களுக்கு அந்த பில்லி சூன்யங்கள் சாடும். அதாவது இல்லாத ஊர்களுக்கு வழி சொல்ல முடியாதும்மா. இப்போ உங்களை ஒருத்தர் கெடுக்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுங்களேன், உங்க ஜாதகத்துல கெடணும்னு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் கெடுக்க முடியும்.
சரிங்க சார், அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஒரு மனிதருக்கு இருக்குனாக்கா அது உங்ககிட்ட வந்து முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க தற்காப்பா வந்து தன்னை சுத்தி ஒரு கவசம் மாதிரி கயிறு கட்டிக்கிறாங்க, தகடு வச்சுக்கிறாங்க, மந்திரம் எந்திரம் எல்லாமே வச்சுக்கிறாங்கன்னு வச்சுப்போமே. இதோட எனர்ஜி பூஸ்ட் பண்ணும்போது அந்த நெகட்டிவ் எனர்ஜியை துரத்த முடியுமா?
அந்த இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி ஆப்போசிட்டா இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த மாதிரி நிலைகள் அந்த இடத்துல இந்த மாதிரி துரத்த முடியுமா? அங்கேயும் அந்த ஸ்தானம் அங்க பரிகாரங்கிறது அங்க இருக்கணும். அங்க இல்லைன்னா இவர்களுக்கு என்னதான் நம்ம சாராம்சத்தில் அதை பண்ற இதை பண்றேன்னு சொன்னோம்னா இது ஏமாத்துற மாதிரி தான், மோடி மஸ்தான் வேலை மாதிரி ஆயிடும். அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு பரிகாரம் செஞ்சு இவர்களுக்கு சுபிட்சம் அடைய வேண்டும் என்பது விதிப்பயன் அங்க இருந்தால் நிச்சயமாக பரிகாரம் செய்தால் இவர்களுக்கு உன்னதமா. அதுதான் நிகழ்ச்சி தொகுப்புல நான் யாருக்குமே அதிகம் பரிகாரம் சொல்றது இல்ல. ஏன் சொல்றது இல்ல? ஒரு ராசி நட்சத்திரத்தை வச்சு மட்டும் நம்ம சொல்லிட முடியுமா? அப்போ உயிருங்கிறது லக்னம், அந்த லக்னத்தினுடைய சாராம்சம். ரெண்டாவது நடைமுறையில திசாபுத்தி. இந்த ஜாதகத்துக்கு பரிகாரம் என்பது செய்தால் நிறைவு அடைய முடியுமா? எதிரியை நம்ம வீழ்த்தணும்னா அந்த ஜாதகத்துல 5ஆம் இடம் மிக வலிமையா இருக்கணுமா. 5ஆம் இடத்திற்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம், 9ஆம் இடத்திற்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னமும் இந்த திரிகோண ஸ்தானங்கள் நல்ல சங்கமித்திருந்தால் இவர்கள் கீழே உழுவுற மாதிரி வாழ்க்கையில தெரியும். ஆனால் கீழே விழுவதில்லை. ஒரு வகையில் வீழ்ந்தாலும் மறுவகையில் எழுந்து இந்த பினிக்ஸ் பறவை போன்று சிறகடித்து பறப்பவர்களும் ஒரு வாழ்க்கையில பார்க்கலாம்.
இது கிரகங்களுடைய அமைப்பு தான், சாராம்சம் தான் ஒரு மனிதனை ஊட்டும் உணர்த்துமே தவிர இந்த ஜாதகத்துல இப்படி பண்ணுனா பரிகாரம் பண்ணா, அப்படி பண்ணுனா ஜெயிச்சுட்டா, இப்படி போயிருந்தா நான் அப்படி வந்திருப்பேன்லாம் இல்லாத ஊர்களுக்கு வழி சொல்லுவதை போல.
அற்புதமா சொன்னீங்க சார். அற்புதமா சொன்னீங்க சார். jothidam குறித்த நிறைய விளக்கங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. நிகழ்ச்சியினுடைய நாம் இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதுயுகம் தொலைக்காட்சியிலே புதன்கிழமை காலை 7 மணிக்கு சந்திக்கிறோம். அது மட்டுமல்லாமல் என்னை சந்திக்க வேண்டும் என்றால் Chennai யில் நெற்குன்றத்தில் என்னுடைய அலுவலகம் இருக்கிறதுங்க. அங்க சந்திக்கிறேன்னா ஒவ்வொரு வாரம் செவ்வாய், புதன், வியாழன் 3 தினங்கள் என்னை Chennai யில சந்திக்கலாம். அது மட்டும் அல்லாமல் KARUR லயும் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. அங்கே சந்திக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 தினங்களும் சந்திக்கலாம். இந்த நிகழ்ச்சியை பார்க்க தவறியவர்கள் கூட என்னுடைய YouTube ஆஸ்ட்ரோ Barani Balraj என்னுடைய YouTube இருக்குங்க. அதுல போய் கிளிக் பண்ணி பார்த்தா கூட இந்த நிகழ்ச்சியும் பழைய நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை காலை 7 மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் நம்ம.